என் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளை, இங்கே மகாநதியில் தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி நம்மளை விட்டுட்டு போயிட்டானே, இவ்வளோதான் நம்ம வச்ச பாசமாக, ஏங்க இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு அழுகுறாங்க. ராதாவும் அவங்க புருஷன் அன்பும் வந்துட்டு, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் இருக்கோம், நீங்கள் இருப்பீங்கடி, என் பேரன் போயிட்டானே, ஐயோ எங்களை வேணான்ட்டு போயிட்டானே, அத்தை உங்களை வேணான்ட்டு போனேன், அவன் எதுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க, நாங்கள் வேணும்னு இங்கே இருக்கிறோம், எங்களை நினைங்க அத்தை அப்படிங்கிற பார்க்குறாங்க. சொட்ட தலையா உன்னால தான்டா எல்லாமே, ஏன்டா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு உட்காடுறாங்க. தாத்தாவுக்கும் அதே மாதிரி ஒரு மாதிரி ஆகுது. என்ன பண்ண போகிறேன்னு புரியலையே, என் புள்ள என்னை விட்டு போயிட்டானே, என் புள்ள போயிட்டானேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பார்க்குறாங்க. கரெக்டாக ராகினியும் பஸ்ஸும் வர்றாங்க. ராகினி வந்த கையோட அஜய் வர சொல்லுங்க, என் புருஷன் வீடு இது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ட்டு, ஏ இங்கே எதுக்கு நீ வந்த அப்படிங்கிறாங்க. என்னம்மா என் மருமக வரக்கூடாதா, என்ன சொல்லிட்டு போனா உங்க பேரு? அஜயும் ராகினியும் கூட வர வச்சு இங்கேயே வச்சுக்கோங்க, சொத்தை பூராத்தையும் எழுதி கொடுத்துக்கோங்க, என்னென்னமோ சொல்லிட்டு போனேன்ல, விஜய் ஆசையை நிறைவேற்றணும்ல அப்படிங்கிற தாத்தா பார்க்குறாரு. அடே உனக்கு சொத்து மேலே ஆசை, நடக்கட்டும் நடக்கட்டும், என் புள்ள போகணுன்னு எல்லாம் பண்ணுறீங்கள, யாரா விட்டா, என் பிள்ளைய கண்டிப்பாக நான் போய் கூட்டிகிட்டு வருவேன்டா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணி, எனக்கு மனசே கேட்கல, முதல்ல விடிஞ்சோடனே நம்ம பேரம்பேத்தியை போய் கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் இப்போவே போகலான் இருக்கேன். ஹே கல்யாணி காலையில் போய்க்கலாம் விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை கூப்பிட்டு வந்து அவ்வளோ பேரும் ஆராதிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு நம்ம விஜயும். வீட்டில் மாமியா பாட்டி அப்படியே மச்சினிச்சி எல்லாரும் பார்த்தீங்கன்னா விஜயை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. காவேரி விஜயை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க வீட்டுக்கு வந்த விஜயை. இந்த மாதிரி விஜய் வீட்டுக்கு வந்துட்டாருன்னு நிவினுக்கு குமரன் ஃபோன் பண்ணி சொல்ல அவர் பறந்தடிச்சு ஓடி வராரு. வந்துட்டு விஜய் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆல் the best, congratulation அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாங்க. காவேரி உனக்கு தான், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. Thanks Nivin அப்படிங்கிறாங்க. ஐயோ உங்களை புரிஞ்சுக்காம நாங்கள் கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம சாரதா. அதனால ஒன்றும் பரவாயில்ல அத்தை அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் விடிஞ்சு விடியலைங்க, கோலம் போடலான்னு எந்திரிச்சு வராங்க. பார்த்தா தாத்தாவும் பாட்டியும் நிற்கிறாங்க. பார்த்தோன்னே அள்ளு விடுது அப்படியே. ஏய் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. வேகமாக கோதாவரி தாங்க கோலம் போட வருது வெள்ளன்னு எந்திரிச்சு. பார்த்தா வாங்க தாத்தா வாங்க பாட்டி அப்படிங்குது. என்னம்மா வாங்கன்னு கூட கேட்காம அப்படியே பார்க்குற. அப்படிலாம் இல்லை தாத்தா, உங்களை பார்த்தோன்னு ஒரே ஒரு இதாகிடுச்சு, அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்க. காவேரி காவேரி அப்படின்ட்டு போகிறாங்களா. பார்த்தா எங்கே இருக்கேன் நம்ம பிள்ளை? ஓ அவன் வீட்டில் தான் இருக்கானா? பார்த்தா அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க. அதாவது விஜய் பிடிச்சிருந்தார் இல்லையா, அந்த வீட்டில் தான் தங்கியிருக்காரு. காவேரியும் அவங்களும் தங்கியிருக்காங்க. அங்கே அப்போ இங்கே இருக்கான்னா நம்ம அங்கேயே போயிடுவோம் அப்படின்னு வேகமாக போகிறாங்க. பார்த்தா எல்லாரும் அசம்பிள் ஆயிடுறாங்க வராண்டாவில். விஜயும் காவேரி எந்திரிச்சு வராங்க. தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க பாட்டி. காவேரி நல்லா இருக்கியாடி, ஏண்டி இப்படி பண்ண, ஏண்டி இப்படி பண்ணேன்னு தோளில் அடிக்கிறாங்க. விஜய் இருந்துட்டு பாட்டி அப்படிங்கிறாங்க. ஏன்டா உன் பொண்டாட்டி அடிக்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க.
ஏண்டி நீ கர்ப்பமாக இருக்க, இதை ஒரு விஷயம் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலைல்ல, இதை எப்போவோ நீ சொல்லியிருந்துருக்கலாம்ல, உனக்கு எப்போவோ தெரியும் தானே, அப்படி அந்தளவுக்கு எங்களை மதிப்பு இல்லாமல் போச்சு. ஏண்டி நான் அப்படி என்னடி உங்களுக்கு பண்ணுனேன் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இல்லை பாட்டி அது வந்து அப்படிங்கிறாங்க. தாத்தாவும் பார்த்தீங்கன்னா காவேரி கையை பிடிச்சி வாழ்த்துக்கள்மா அப்படிங்கிறாங்க. அப்படியே சரிங்க தாத்தா அப்படிங்கிற. என்ன சரிங்க தாத்தா, இதை ஏம்மா நீ என்கிட்ட சொல்லலை, எத்தனை வாட்டி ஸ்டேஷன்லலாம் அலை அலைன்னு அலைஞ்சியே, அப்போ கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலைல அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா நல்ல சூழ்நிலை வரையில தான் சொல்லணும்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து அப்படிங்கல, விஜய் சொல்லணும் சொல்லணும் தான் சொன்னார், நான் தான் வேணான்னு. ஓ ஒரு பொண்டாட்டி பேச்சை தட்டாமல் கேட்குறவரோ அப்படிங்கல. கல்யாணி பொண்டாட்டி பேச்சை தட்டாமல் கேட்கணும்னு தான் புருஷங்க மட்டும் நினைக்கிறீங்க, அது என்ன தான் வீட்டு பிள்ளைங்க மட்டும் கேட்கக்கூடாதுன்னு, அப்பா சாமி விடுப்பா அப்படிங்கிறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் என்ன சாரதா என் பேரை வந்தோன்னா அப்படியே சந்தோஷமாக குளு குளுன்னு இருக்குதா அப்படிங்கிறாங்க. நான் ஏம்மா அப்படி நினைக்க போகிறேன், நான் ஒன்றும் சொத்து சொத்தோடு வந்த மாப்பிள்ளையே நான் வச்சுக்கல, வெறும் ஆளாக என் மகளை மட்டும் நினச்சி வந்த என் மருமையனை தான் நான் வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, சரி சரி சந்தோஷம், இன்னும் எத்தனை நாளைக்கு இங்கே வச்சுக்க போகிற, என் பேத்தி என் பேரனையும் எங்கள் கூட அனுப்பி வைப்பியா வைக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சாரதா. அப்போ இது மனசாரத்தையும் கேட்குறீங்களா அப்படிங்கிறாங்க. மனசார தாண்டி ஏண்டி நான் இங்கே வந்திருக்கேன், என் பேரனை என் பேத்தியும் கூட்டி போக தாண்டி வந்திருக்கேன், எங்களால் நிம்மதியாக இங்கே தூங்கவே முடியலடி, ராத்திரி பூரா கனவுல என் கொள்ளு பேரை வந்து என் மூஞ்சில ஒன்று கடிச்சாண்டி அப்படிங்கிறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் குழந்தைங்க வந்துட்டாலே அவங்களோட வாழ்க்கையை புரட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ வந்து காவேரி குழந்தை உண்டாயிட்டா அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷத்தில் காவேரி பாட்டி வந்து ரொம்ப திளைச்சு போயிடறாங்க. விஜய் பாட்டி தாத்தாவும் அதே மாதிரி தான். ஆனால் சித்தப்பு சித்தி மட்டும்தாங்க கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் அதுலேயும் வெறியில் இருக்கேன் அங்கே சொட்டத்துலையும் எங்கே இவங்க வந்துருவாங்களோ, எப்படி அங்கே போக போச்சு, வேணான்னு எவ்வளோ தடுத்து பார்க்குறேன், ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. ஆளை பாரு தள்ளுறா அப்படின்னு தான் இங்கே வந்தாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா பாட்டி கங்கா எல்லாருமே ஒரு நாள் இருந்துட்டு போகட்டும், நீங்களும் இருங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. இருக்கிறோம், இதில் என்ன இருக்குது, என் பேரன் என் பேத்தி இது எல்லாம் இனிமேல் என் குடும்பம் அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி உன் பாட்டி அப்படியே மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க, என்ன இருந்தாலும் பேரனை விட்டுட்டு இருக்க முடியாதுல்ல அப்படின்னு அவங்க அந்த பாட்டி சொல்லுது. காவேரி பாட்டி வந்துட்டு அதுக்கப்புறம் விஜய் பார்க்குறாங்க, பாட்டி நீங்கள் சந்தோஷமாக இருங்க, எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் இருங்க, ஆனால் நான் சொன்னால் சொன்னது தான், அந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு விஜய் சொன்னோன்னா அப்படியே பார்க்குறாங்க. அவங்க டீ சர்பத்து அதுன்னு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதை வாயில் வச்சோன்னே நான் வரமாட்டேன் அப்படின்னு விஜய் சொன்னோன்னா அப்படியே கீழே வச்சிடுறாங்க. என்னப்பா விஜய், அப்போ நீ என்கிட்ட இந்த நாள் வரைக்கும் பேசுனதெல்லாம் நடிப்பா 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 அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, வீடு தேடி வந்திருக்கீங்க, மூஞ்சியை காமிச்சிக்க முடியுமா என்ன, நான் அப்படி என்னை நீங்கள் வளர்க்கலையே, அதனால தான் நானும் உங்களை வந்தோன்னே வான்னு கூப்பிட்டேன், பேசினேன் வச்சேன், அவ்வளோதான், மற்றபடி உடஞ்சது உடஞ்சது தான், அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓகேப்பா ஓகே, உடஞ்சது உடஞ்சதாக இருக்கட்டும், நாங்கள் அங்கே போகிறோம், நாங்களும் இங்கே இருந்துக்கிறோம், இருங்க, யார் வேணாண்டா, இது உங்கள் பேரன் உங்கள் பேத்தி வீடு, இருங்க, அதே பேரன் பேத்தியை தாண்டா ஏன் வீட்டுக்கு கூப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க.
என்ன பாட்டி, என்ன பேரன் பேத்தி, இப்போ தான் தெரியுதா என் பொண்டாட்டி பேத்திண்டு? முன்னாடி தெரியலையா? டைவோர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து கேட்டீங்க, என் பொண்டாட்டி மட்டும் என்னை நம்பாமல் கையெழுத்து போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற காவேரி விஜய் பார்க்குறாங்க. அட பாவி, நான் எப்படிடா போடுறேன்னு சொன்னேன், நான் போடவே மாட்டேன், நான் உயிரே போனாலும் போடுவேனா என்ன அப்படிங்கிறாங்க. ஹலோ மேடம், சும்மா சொன்னேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி வாங்க வீட்டுக்குள்ளே சாப்பிட்டு அப்புறமா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு கொண்டே உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாரு, உங்கள் அம்மாட்ட சொல்லி தடபுடலாம் சமைக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆ, அதெல்லாம் எங்கள் அம்மா சமைக்க அப்பயே போயிட்டாங்க பார்த்தீங்களா என் மாமியால் அப்படின்னு சொல்லி உயர்வாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி பாட்டி வந்து அதுக்கப்புறம் வராங்க. வந்துட்டு என்னம்மா வெள்ளை அடிச்சிட்டிங்களா இல்லை இருட்டாத்தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன வெள்ளை அடிச்சிட்டிங்களா, என்ன இருட்டா இருக்கா? ஆ, உங்கள் மனசு அப்படிங்கிறாங்க. மனசு இருட்டா இருக்கா இல்லை வெள்ளை அடித்து வெள்ளையாக்கி வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அது எப்போவும் எங்கள் மனசு வெள்ளை தான் அப்படின்னு ரெண்டு பாட்டியும் பேசிக்கிறாங்க. தாத்தா பார்க்குறாங்க, ஹலோ விடுங்க விடுங்க போனதெல்லாம் போட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் சமைச்சு முடிக்கிறாங்க, ஆளாளுக்கு பேசுகிறாங்க, மாமி வர்றாங்க, எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டேய் கிளம்புடா வாடா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் வரலன்னு நான் சொன்னேன்ல, நான் வெறும் கையாக என் காவேரி மட்டும் மூலதனமாக வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் மூளையை யூஸ் பண்ணி சம்பாரித்து சாதிச்சு காட்டுவோம். நான் இன்னும் நல்லா வசதியாக வருவேன். அந்த வீடு நீங்களே எடுத்துக்கோங்க, நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுங்க, சொத்து சோத்தை நான் எல்லாத்தையும் டாக்குமெண்ட் கொடுத்துட்றேன், எடுத்துகிட்டு வந்தீங்களா கையெழுத்து போட்டு தட்டுமா அப்படிங்கிறாங்க. டே ஏன்டா இப்படிங்க உயிரோட அப்படிங்க. ஐயோ பாட்டி அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி, என்ன நீங்கள் போட்டு கொன்னுட்டீங்க, இனிமேல் என்ன இருக்குது? உடனே காவேரி பக்கம் திரும்புகிறாங்க. ஏண்டி சொல்லக்கூடாதா, சொல்லுடி, இந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் தான் சொல்லணும், எடுத்து சொல்லணும், பாவங்க பாட்டி தாத்தா அப்படின்னு நீ சொல்லு. ஆஹா பாட்டி பார்க்குறாங்க காவேரி பாட்டி, இப்போ தான் தெரியுதோ நீ தாண்டி சொல்லணும் வைக்கணுன்ட்டு அன்னைக்கு துவைச்சு தூர்வாரி போட்டு போனேன், இப்போ தான் என் பேத்தி கண்ணுக்கு தெரியுதோ, நாடகக்கறி நாடகக்கறி அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா இல்லை நான் கையெழுத்து போட்டு தந்துடுறேன், சொத்தை பூரா நீங்களாம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு. இந்த நேரத்தில் நம்ம ஒன்று கேள்வி கேட்கணும், விஜய் என்னப்பா விஜய் சொத்தெல்லாம் இந்த ராகினி இந்த அஜய் இந்த சித்தப்பு சொட்டை இவங்களுக்கெல்லாம் அந்த சொட்டத்தலைக்கெல்லாம் நீ எழுதி வைக்கணும்னு அவசியமாப்பா? கண்டிப்பாக நீ கொடுத்தீன்னா அப்படித்தான் அதுக்கு தான் எழுதி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் உங்கள் அப்பா அம்மா கண்ணீர் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி உழைச்ச வேர்வை சிந்தி உழைச்ச சொத்து, அதை நீ டபுளாக ட்ரிபிளாக்கி வச்சிருக்க. உன்னோட உழைப்பில் விளைஞ்ச முத்துப்பா, அதை போய் அவங்கள தூக்கி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. என்ன லாஜிக்குன்னு தெரியல, என்ன நினச்சிக்கிட்டு கதை கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. நான் ஏன் சொத்தை விடணும், நான் ஏன் சொத்தை விடணும், இது என் பொண்டாட்டி என் புள்ள, என் புள்ள என்ன நம்பி பிறக்கிற புள்ள, அந்த புள்ளைய நான் அந்த வீட்டில் வச்சு வாழ வைப்பேன். உங்களுக்கு போனால் உங்களை போன்னு சொல்லலை, இருக்கணும்னா இருங்க, போகிறதா இருந்தால் போய்க்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறத விட்டுட்டு சொத்தெல்லாம் கொடுத்துட்டு வந்து இங்கே பாவங்க விஜய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, என்னென்ன கதைகள் என்ன கூத்தடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் தாத்தாவும் பாட்டியும் எப்படியோடா எங்கள் அன்பு புரிஞ்சு நீ வருவ அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இவங்க வெறுங்கையோடு வர்றதை பார்த்தாங்க சொட்டத்தில் சித்தப்பன் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அப்பாடா எங்கே அதுக்கு வந்துருங்களோன்னு பயந்துட்டேன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் தாத்தா ஒரு திட்டம் தீட்டுறாரு, எப்படியாவது அவங்கள வர வைக்கணும் அப்படின்னுட்டு. அவர் என்ன திட்டம் தீட்டுறாரு, அவங்க வீட்டுக்கு போனாங்களா காவேரி விஜய் அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.